அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஒரு வழியா அடிச்சு பிடிச்சு கடைக்கு வந்தாச்சு முதல்ல ஒரு குவாட்டரை வாங்கி முழுசா உள்ள இறக்கிட்டு வீட்டில் போய் அப்படியே பூச்சி மாதிரி கவுந்து படுத்துக்க வேண்டியதுதான் அண்ணே அண்ணே யார் இந்த பயம் உள்ள நம்மளை அண்ணன் அண்ணன்றான் என்ன தம்பி வேணும் அண்ணே பயமாக இருக்குண்ணே என்னது பயமா இருக்கா ஏய்யா பயத்தை போக்குறதுக்கு தானே இங்கே வந்து போகிறாங்க ஒரு ஆஃப் வாங்கி உள்ள இறக்கு பயம் தானா வெளியில் போயிடும் புரியுதா அண்ணே எனக்கு அந்த பயம்லாம் இல்லைண்ணே ஆமாம் இப்போ உனக்கு எதை பார்த்து பயம் தனியாக சரக்கு அடிக்க பயமாக இருக்குண்ணே ஆஹா சரக்கடிச்சா திட்டு வாங்கலைன்னு பயப்படுறவங்கள பார்த்துருக்கேன் ஆனா தனியாக சரக்கடிக்க பயமாக பயமா இருக்குன்னு சொல்றேன் ஐயா சரியா உனக்கு பயமாக இருக்குண்ணா நான் என்னையா பண்ண முடியும் அண்ணே உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கித் தரேன் ஆனா என் கூட சேர்ந்து சரக்கடிங்கண்ணே ஆஹா என்னடா இது உலகம் பயமா இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடுறான ஐயா ஒருவேளை கவுத்துருவானோ சரி ட்ரை பண்ணி தான் பாப்பமே காசா பண்ணாம ஓசி தானே a few moments later ஆஹா ஆளுக்கு ஒரு ஆஃப் வாங்கி வச்சிட்டு பயப்பட சைலண்டா உட்கார்ந்துட்டு இருக்கான் ஐயா அதான் பார்ட்னரா அண்ணன் வந்துட்டல்ல அப்புறம் எதுக்கு பயந்துகிட்டு இருக்க அண்ணே இது வேற பயம் ஆஹா இவன் விதவிதமா பயப்படுறவன் போல இருக்கையா எப்படியோ நம்மளை பயமுறுத்தாம இருந்தா சரி சரி இப்போ என்ன பயம் சொல்லு அண்ணே எனக்கு தண்ணியில கண்டோன்னு ஜோசியம் ஆஹா முதல்ல பயமா இருக்குன்னு சொன்னான் இப்போ தண்ணியில கண்டோம்னு சொல்றான் என்ன பண்றது விட்டா இந்த ஆஃபும் போயிடுமே ஐயா ஆமா எந்த தண்ணியில கண்டோம் சொன்னா மொத்தத்துல உனக்கு தண்ணியில கண்டோன்னு சொல்லிட்டான் ஆஹா தெளிவா குழப்பி இருக்கான ஐயா இங்கே பாரு தண்ணியில் கண்டோன்னா அது ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல தான் கண்டம் வரும் இங்கே இவ்வளோ ஆஃப் குவார்டர்லாம் கண்டம் வராது புரியுதா அதனால தைரியமாக ஊற்றி அடி ஒருவேளை கண்டம் கண்டை வந்துடுச்சுன்னா யோ அண்ணன் சொல்றையா கேளியா அதெல்லாம் வராது அதுக்கு இல்லைன்னு எனக்கு கண்டம் வரலனாலும் என்னால் உங்களுக்கு வந்துடுமோன்னு பயமாக இருக்குன்னு ஆஹா என்னது அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில கண்டத்துக்கூட நம்மளை கோத்து விடுறானே ஐயா ஏயா இப்ப இந்த ஆஃப அடிக்கலாமா வேணாமா அண்ணே கண்ட வராதுங்கிற நம்பிக்கை இருந்தா அடிங்கண்ண என்ன அது நம்மளையே குழப்புறோம் ஓசில குடிக்க வந்தது தப்பா போச்ச ஐயா கண்டம் வராதுன்னு சொல்லி கப் சிப்புனு இந்த ஆஃப் அடிச்சிட்டு இங்கிருந்து முதல் இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான் அண்ணே என்ன கண்ட வந்தாலும் பரவாயில்ல அதான் துணைக்கு நீங்க இருக்கீங்கல்ல அதனால ரெண்டு பேரும் தைரியமா அடிப்போன அப்படி வாடா வலிக்கு